தெற்கு ரயில்வே திருச்சி கோட்டத்தின் சார்பாக 2 ரயில்களை பல்வேறு பகுதிகளுக்கு நீட்டிப்பதற்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. புனலூர் மதுரை இடையே இயக்கப்படும் தினசரி எக்ஸ்பிரஸ் ரயிலை திருச்சி அரியலூர் வழியாக விழுப்புரம் வரை நீட்டிப்பதற்கும், மயிலாடுதுறை தஞ்சாவூர் இடையே இயக்கப்படும் பாசஞ்சர் ரயிலை பாலக்காடு வரை நீட்டித்து பாலக்காடு ஈரோடு பாசஞ்சர் ரயிலுடன் இணைத்து மயிலாடுதுறை ஈரோடு இடையே ஒரே ரயிலாக இயக்குவதற்கு தெற்கு ரயில்வே திட்டமிட்டுள்ளது. இதற்கான பரிந்துரை கடிதமான தற்போது வெளியாகி இருக்கின்றது. இன்றைய தினம் இதை பற்றி அந்த ஒரு வீடியோ டீடைல்டாக பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருச்சி கோட்டத்தின் போக்குவரத்து பிரிவின் சார்பாக இந்த ஒரு பரிந்துரையானது சேலம் மதுரை கோட்டங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இந்த 2 ரயில் சேவைகளையும் நீட்டித்து இயக்குவதற்கான பரிந்துரையானது தற்போது அனுப்பப்பட்டுள்ளது. இதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்வதற்கான பணிகளை தற்போது துவங்கி இருக்கிறாங்க. முதலாவதாக மதுரை புனலூர் எக்ஸ்பிரஸ் ரயிலை விழுப்புரம் வரை நீட்டிப்பதற்கான பரிந்துரையை பற்றி இப்ப நம்ம பார்க்கலாம். ட்ரெயின் நம்பர் 16729 16730 என்ற எண்ணில் மதுரை புனலூர் மதுரை இடையே தினசரி எக்ஸ்பிரஸ் ரயிலானது நாகர்கோவில் திருவனந்தபுரம் கொல்லம் வழியாக இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த ரயில் சேவையை மதுரையிலிருந்து திண்டுக்கல் திருச்சி விருதாச்சலம் வழியாக விழுப்புரம் வரை நீட்டிப்பதற்கு தெற்கு ரயில்வே திருச்சி கோட்டத்தின் சார்பாக பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. தற்போது இந்த ரயிலானது மதுரை கோட்டத்தின் கீழ் மதுரையில் பராமரிப்பு செய்து இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த ரயிலின் சேவையை விழுப்புரம் வரை நீட்டித்து திருச்சி கோட்டத்தின் சார்பாக இயக்க இருக்கிறாங்க. அதன்படி திருச்சிராப்பள்ளி கோட்டத்தின் சார்பாக அனுப்பப்பட்டிருக்கும் பரிந்துரையில் உள்ள கால அட்டவணை இப்போது நாம் பார்க்கலாம். விழுப்புரத்திலிருந்து தினமும் மாலை 6:30 மணிக்கு இந்த ரயிலை புறப்பட செய்து திருச்சியிலிருந்து இரவு 9:25க்கும், மதுரைக்கு இரவு 11:20 மணிக்கு வந்து 11:25 மணிக்கு புறப்பட செய்து புனலூருக்கு மறுநாள் காலை 10 மணிக்கு சென்று சேரும் வகையில் இந்த ரயிலுக்கான கால அட்டவணையை வடிவமைத்திருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் புனலூரிலிருந்து தினமும் மாலை 5:15 மணிக்கு புறப்பட செய்து மதுரைக்கு மறுநாள் அதிகாலை 2:55 மணிக்கு வந்து 3 மணிக்கு புறப்பட்டு திருச்சிராப்பள்ளிக்கு காலை 5:05 மணிக்கு வந்து சேரும். தொடர்ச்சியாக விழுப்புரத்துக்கு காலை 8 மணிக்கு சென்று சேரும். இவ்வாறு தான் இந்த ரயிலுக்கான ஒரு கால அட்டவணையாக தெற்கு ரயில்வே வடிவமைத்திருக்கின்றது. மதுரை புனலூர் இடையே முன்னதாக இந்த ரயிலானது ஒரு பாசஞ்சர் ரயிலாக இயக்கப்பட்டது. கொரோனா காலகட்டத்திற்கு பிறகு இது ஒரு ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் ரயிலாக மாற்றப்பட்ட போதிலும் மதுரை புனலூர் இடையே ஒரு இரவு நேர ரயிலாக தற்போது இயங்கி வருகின்றது. இந்த ரயில் சேவையை திண்டுக்கல் திருச்சி விருதாச்சலம் வழியாக விழுப்புரம் வரை நீட்டிப்பதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இதற்கான ஒப்புதல் கிடைத்த பிறகு புனலூரிலிருந்து விழுப்புரம் வரை ஒரே எக்ஸ்பிரஸ் ரயிலாக இந்த ரயில் இயக்கப்பட இருக்கின்றது. புனலூர் மதுரை இடையே இயக்கப்படும் இந்த எக்ஸ்பிரஸ் ரயில் திருச்சி வழியாக விழுப்புரம் வரை நீட்டிக்கப்படும். அதற்கான அறிவிப்புகள் மிக விரைவில் வெளியாக இருக்கின்றது. இதே போலவே மயிலாடுதுறை ஈரோடு இடையே புதிய வழித்தடத்தில் ஒரு ரயிலை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. மயிலாடுதுறை தஞ்சாவூர் இடையே இயக்கப்படும் பாசஞ்சர் ரயிலை பாலக்காடு டவுன் வரை நீட்டித்து பாலக்காடு டவுன் ஈரோடு இடையே இயக்கப்படும் பாசஞ்சர் ரயிலுடன் இணைத்து மயிலாடுதுறை ஈரோடு இடையே ஒரே எக்ஸ்பிரஸ் ரயிலாக இயக்குவதற்கு தெற்கு ரயில்வே திட்டமிட்டுள்ளது. சென்ற ஆண்டு கூட மயிலாடுதுறை தஞ்சாவூர் இடையே இயக்கப்படும் பாசஞ்சர் ரயிலை பழனி வரை நீட்டிப்பதற்கு திருச்சி கோட்டத்தின் சார்பாக பரிந்துரை செய்யப்பட்டது. ஆனால் அந்த பரிந்துரைக்கு அப்போது ஒப்புதல் கிடைக்கவில்லை. தற்போது இந்த ரயிலை பழனியுடன் நிறுத்தாமல் பொள்ளாச்சி வழியாக பாலக்காடு வரை நீட்டித்து அங்கிருந்து ஈரோட்டுக்கு செல்லக்கூடிய ரயிலுடன் இணைப்பதற்கு ஒரு திட்டமிட்டிருக்கிறாங்க. Train number 06415 06416 Mayiladuthurai Thanjavur passenger. இந்த ரயில் சேவையை தான் பாலக்காடு டவுன் வரை தஞ்சாவூர் திருச்சி பழனி பொள்ளாச்சி வழியாக நீட்டித்து அங்கிருந்து 06818, 06819 என்ற எண்ணில் பாலக்காடு டவுன் ஈரோடு இடையே ஒரு பேசஞ்சர் ரயில் இயக்கப்பட்டு வருகின்றது. அந்த ரயிலுடன் இணைத்து மயிலாடுதுறையிலிருந்து ஈரோடு வரை ஒரே அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் ரயிலாக இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த ரயிலை இயக்குவதற்கு மொத்தமாக 2 ரயில் பெட்டிகள் தேவைப்படுகின்றது. 12 பெட்டிகளை கொண்ட எக்ஸ்பிரஸ் ரயிலாக இந்த ரயிலை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. முதன்மை பராமரிப்பு என்பது சேலம் கோட்டத்தின் கீழ் ஈரோட்டில் நடைபெற உள்ளது. இந்த எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கான கால அட்டவணை பற்றி இப்ப நாம் பார்க்கலாம். மயிலாடுதுறையிலிருந்து காலை 7 மணிக்கு புறப்படும் ரயில் தஞ்சாவூருக்கு காலை 8:50 மணிக்கு வந்து சேரும். தஞ்சாவூரிலிருந்து 8:55 மணிக்கு புறப்பட்டு திருச்சியிலிருந்து 10:30க்கும், பழனியிலிருந்து 12:55க்கும், பொள்ளாச்சியில் 1:58க்கும், பாலக்காடு டவுனுக்கு மதியம் 2:40 மணிக்கும் சென்று சேரும். தொடர்ச்சியாக பாலக்காடு டவுன்லேருந்து 2:45 மணிக்கு புறப்பட்டு ஈரோட்டிற்கு இரவு 7:10 மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் ஈரோட்டிலிருந்து தினமும் காலை 7 மணிக்கு புறப்படும் ரயில் பாலக்காடு டவுனுக்கு மதியம் 11:35 மணிக்கு வந்து சேரும். அதன் பிறகு தொடர்ச்சியாக பாலக்காடு டவுன்லேருந்து 11:40 மணிக்கு புறப்படும் ரயில் பொள்ளாச்சியிலிருந்து 12:40 மணிக்கும், பழனியில் 1:45 மணிக்கும், திருச்சியில் மாலை 5:15 மணிக்கும், தஞ்சாவூருக்கு மாலை 6:15 மணிக்கு வந்து சேரும். தொடர்ச்சியாக தஞ்சாவூரிலிருந்து மாலை 6:20 மணிக்கு புறப்படும் ரயில் மயிலாடுதுறைக்கு இரவு 8:30 மணிக்கு சென்று சேரும். இவ்வாறு தான் இந்த ரயிலுக்கான ஒரு கால அட்டவணையாக ஈரோட்டிலிருந்து மயிலாடுதுறை வரைக்கும் வடிவமைத்திருக்கிறாங்க. இந்த ஒரு பரிந்துரையானதும் தற்போது தெற்கு ரயில்வே திருச்சி கோட்டத்தின் சார்பாக அனுப்பப்பட்டுள்ளது. இதன் மூலமாக டெல்டா பகுதிகளிலிருந்து பழனி, பொள்ளாச்சி போன்ற பகுதிகளுக்கு செல்வதற்கு ஒரு நேரடி ரயில் சேவை கிடைக்கப்பெறும். இது தவிர பழனி, பொள்ளாச்சி, பாலக்காடு போன்ற பகுதிகளிலிருந்து திருச்சிராப்பள்ளி போன்ற பகுதிகளுக்கு செல்வதற்கு ஒரு கூடுதல் ரயிலாக இது கிடைக்கப்பெற உள்ளது. இதற்கான ஒப்புதல் கிடைத்தவுடன் இது தொடர்பான முறையான அறிவிப்புகளும் வெளியாக இருக்கின்றது. இதுல பாத்தீங்கன்னா மர்ஜர் அப்படின்னு தான் கொடுத்திருக்காங்க. அதன்படி பாத்தீங்கன்னா பாலக்காடுல இருந்து ஈரோடு வரைக்கும் போற எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் பாத்தீங்கன்னா இந்த ட்ரெயினோட மர்ஜ் பண்ற மாதிரி தான் கொடுத்திருக்காங்க. திருச்சி கோட்டத்தின் சார்பாக சேலம் மற்றும் மதுரை ரயில்வே கோட்டங்களுக்கு இந்த ரயில்களை நீட்டிப்பதற்கான சாத்தியங்கள் இருக்கிறதா என்பதை ஆய்வு செய்வதற்கான ஒரு அறிக்கை அனுப்பியிருக்கிறாங்க. இந்த ஆய்வுகள் அனைத்தும் முடிந்த பிறகு தெற்கு ரயில்வே சார்பாக இந்திய ரயில்வே வாரியத்திற்கு பரிந்துரை செய்யப்படும். அதன் பிறகு இந்திய ரயில்வே வாரியத்தின் சார்பாக இந்த ரயிலை இயக்குவதற்கான அறிவிப்பை வெளியிடுவாங்க. அதன் பிறகு இந்த 2 ரயில்கள், அதாவது புனலூர் மதுரை இடையே இயக்கப்படும் ரயில் விழுப்புரம் வரை நீட்டிக்கப்படும். மயிலாடுதுறை தஞ்சாவூர் இடையே இயக்கப்படும் ரயில் பாலக்காடு வரை நீட்டித்து பாலக்காடு ஈரோடு ரயிலுடன் இணைக்கப்பட்டு மயிலாடுதுறை ஈரோடு இடையே ஒரே எக்ஸ்பிரஸ் ரயிலாக இயக்கப்படும். இதற்கான வாய்ப்புகள் இருப்பின் இதற்கான ஒப்புதல் இந்திய ரயில்வே வாரியத்தின் சார்பாக வழங்கப்படும். இந்த ஒரு வீடியோ அவ்வளவுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.